மாடி தோட்டத்துல முருங்கை மரம் வளர்க்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அதுவும் சில பேர் முருங்கை கீரைக்காக வளர்ப்பாங்க. அது வந்து நம்ம ஈஸியா கீரைகள் பூச்சிகள் இல்லாம அறுவடை பண்ணி சாப்பிட முடியும். ஆனா முருங்கை மரத்துல காய் உருவாக்கி காயை தொடர்ந்து அறுவடை பண்ணி முருங்கைக்காய் எப்படி நார்மலா நிலத்துல மரம் வச்சிருந்து அறுவடை பண்ணி வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு அக்கத்து பக்கத்துல எல்லாம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்மளும் வந்து முருங்கைக்காயும் சேர்த்து அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான். அதாவது மாடி தோட்டத்துல ரசாயனமே போடப்படாம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் உரமும் இல்லாம இயற்கையா எப்படி நம்ம முருங்கை மரம் வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். என்கிட்ட மொத்தம் 3 முருங்கை மரம் இருக்குங்க இந்த மாடி தோட்டத்துல. ஒண்ணு வந்து இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது, இதுல வந்து எப்போதுமே வருடம் வருடம் ஏதாவது காய்கள் வந்துட்டு தான் இருக்கும். இன்னும் 2 முருங்கை மரம் இருக்கு. இது ஒண்ணு, இதுல காயே வந்ததில்லை. நானும் தொட்டிகள் பல மாத்தி வச்சுட்டேன், ஆனா இதுல பூ பூக்கல, காய் வரல, ஏன்னு தெரியல. அதே மாதிரி அது வந்து யாழ்ப்பாண முருங்கை மரம். அதுலயும் வந்து பூ பூக்கல, காய் வரல, கீரை வரும். இந்த முருங்கைக்கீரையில முட்டை போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து நிறையா 3 முருங்கை மரம் மாடியில வச்சிருக்கிறேன். இப்போ முருங்கை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முருங்கை கீரைகள்லயே முதன்மையானது பல கீரைகள் இருக்கு. அதுல இந்த முருங்கைக்கீரை ஒண்ணு. கண்டிப்பா நம்ம முருங்கைக்கீரையை எப்படியாவது சாப்பிட்றணும். இதை வந்து நிறைய பேர் வீட்டுங்கள்ல வளர்க்கும் போது கசப்பு தட்டிடும் இந்த கீரை. அப்போ வந்து அவங்களுக்கு ஆத்திரமும் எரிச்சலும் வந்து மரத்தை வெட்டிடுவாங்க. சில காய்கறிகள் கசப்பு தட்டுற மாதிரியே இந்த முருங்கைக்கீரையும் கசப்பு தட்டும். ஆனா மாடி தோட்டத்துல நான் இந்த 3 மரங்கள் வளர்க்குறேன். 3மே வந்து கசப்பு தட்டினதே கிடையாது. ஃபுல்லா இனிக்கும். அப்படியே வெறும் வாயிலேயே காஞ்ச மிளகா முட்டையை போட்டு கீரையை வதக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ முருங்கை மரம் மாடியில நான் விதையில இருந்து தாங்க இந்த 3 மரத்தையும் வளர்த்தேன். கிளையில இருந்து வளர்க்கலாம் அப்படின்னா இப்பதான் அந்த கசப்பு டாபிக் வருது. கிளை அப்படிங்கிற போது அந்த கிளை இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த மரத்துல இருந்து வெட்டிட்டு வரோம் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒரு நல்ல சூப்பரான மரம், அதுல இருந்து கிளையை வெட்டிட்டு வந்து வச்சா வளர்ந்துரும். பொதுவா நம்ம நிலத்துல முருங்கை மரம் வளர்ப்போம் பார்த்தீங்களா, அப்போ வந்து கிளையில இருந்து தான் வெட்டிட்டு வந்து வளர்ப்போம். ஆனா மாடி தோட்டம் அப்படிங்கிற போது விதையில இருந்து வளர்த்தா கொஞ்சம் நல்லது. விதையில இருந்து வளர்த்துக்கிட்டே வரும்போது அது தண்டு வந்து இந்த அளவுக்கு முத்தும், இந்த அளவுக்கு முத்தி இருக்கு. இது பாருங்க, இதோட தண்டு இங்க பேர் இல்ல வெண்டைக்காய் இருக்கு, கவனிக்கவே இல்லை, முத்தி போச்சு. சரி அதை விடு, இது முத்தி போயிருக்கு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வரும்போது அது காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து 3 மரம் ஃபர்ஸ்ட் ஏன் ஆரம்பிச்சோன்னா அப்படின்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் நான் விதையில இருந்து வளர்க்கும் போது ஒரு 2 வருஷம் எனக்கு கீரை நிறைய வந்துகிட்டே இருந்தது, சூப்பரா இருக்கும். ஆனா காய் வராது. சரி இன்னொன்னு வைப்போம் இன்னொன்னு வைப்போம்னு வச்சுட்டே வந்தேன். கடைசியில பார்த்தா இந்த முருங்கை மரம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது. இது விதையில இருந்து வளர்த்து ஒரு 3வது வருஷத்துல இருந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சது. 3வது வருஷம் வந்து ஒரு காய் 2 காய், ஒரு வருஷத்துக்கே அப்படிதான் இருந்தது. அப்புறம் வருஷம் ஆக ஆக ஒரு வருஷத்துக்கு 10 காய் 15 காய், அப்புறமா அப்படியே அப்படியே இம்ப்ரூவ் ஆயிட்டே இருந்தது.
எந்த வருடமும் இல்லாதவாறு இந்த வருடம் மட்டும் இது வரைக்கும் நான் இதுல 20 காய்கள் அறுவடை பண்ணிட்டேங்க. திருப்பியும் வந்து இதுல காய்கள் இருக்கு, பூவும் வருது. ஸோ வந்து பொறுமை வந்து மாடி தோட்டத்துல ரொம்ப முக்கியம். தும்பியும் வருது. ஸோ அதனால மாடி தோட்டத்துல முருங்கை மரம் வளர்க்குறது ரொம்ப எளிதுதான். எடுத்ததும் ஒரு பெரிய தொட்டியில வைக்கணுமா விதைய அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பக்கெட்ல வைக்கலாம். பக்கெட்ல வச்சு நான் சொன்ன மாதிரி அந்த தண்டு பெருக்குது பார்த்தீங்களா, அப்ப வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு 250 லிட்டரு டப்பா, இந்த மாதிரி டப்பா, இதை விட பெருசு, அந்த மாதிரி எதுலையாவது ஒன்றுத்துல வைக்கணும். மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் முருங்கை மரம் ஒரு காய்ப்பு வந்து நின்றுச்சு, கீரை சரியா வளரலைன்னா நம்ம அதை வேரோட எடுத்து மாற்றி தான் வைக்கணும். வேரோட எடுத்துட்டு அடியில வேரெல்லாம் கழிச்சுட்டு கிழங்கு மாதிரி இருக்கும் அந்த முருங்கை மரத்துக்கு வேர் வந்து மரவள்ளி கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து கழிச்சுட்டு நம்ம வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தால் தான் மாடியில் அது நம்ம அறுவடை கொடுக்கும். நான் என்னோட ஃபார்ம் ஹவுஸ்ல வச்சிருக்கேன், ஒரு 1.5 வருஷமா வச்சிருக்கேன். அங்கேயும் கீரைகள் அறுவடை பண்ணுவேன். அதையும் நான் விதையில இருந்து தான் வளர்த்தேன். ஏன் அப்படின்னா எனக்கு பல பேர் முருங்கை மரத்து மேல நம்பிக்கை கிடையாது. நம்ம கண் பார்க்கவே அவங்க சொல்லுவாங்க கீரை கசந்துருச்சு, அதனால எனக்கு பிடிக்கல, இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் அதுக்கு உரம் போடுறது இல்லைன்னுவாங்க. ஐயோ இது எதுக்கு நம்மளுக்கு வம்பு, நம்ம விதையில இருந்தே வளர்த்துருவோன்னு. அங்கேயும் நான் எங்க சித்தி வீட்டு முருங்கை மரத்துல இருந்து விதை போட்டு ஒரு 2-3 முருங்கை மரம் இருக்கு. இன்னொன்னு யாழ்ப்பாண முருங்கை, அது வந்து நல்லா வளரும், விதை காய் கொடுக்கும்னு நான் ரொம்ப நம்புறேங்க. ஏன்னா இப்பதானே அது வளர்ச்சி அடையுது, இன்னும் ஒரு 2 வருஷம் ஆகும், அப்புறம் செம்மையா காய்க்கும். ஸோ மாடி தோட்டம் இப்பதான் அது டாபிக். இதுக்கு மண் கலவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சென்னை மாடி தோட்டம் தானே, மாட்டு சாணம் போட்டுக்கலாம், ஆட்டு சாணம் போட்டுக்கலாம். ஆனால் வைக்கும் போது மாட்டு சாணம் ஆட்டு சாணம் அதில் தான் வைக்கணும். மண்புழு உரம் போடலாம், எல்லாத்துலேயுமே அது நல்லா வளரும். என்ன ஹோம்மேடு கம்போஸ்ட் எல்லாத்துலேயுமே செம்மண் களிமண் எப்படி வேணாலும் வைக்கலாம். நான் கோகோபீட்டில் தான் வைப்பேன் அப்படின்னு வெறும் கோகோபீட்டில் வச்சிடாதீங்க. கோகோபீட் அப்படின்னு வரும்போது இந்த உயிர் உரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அசோஸ்பெரிலம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோட்ரமா விரிடி, போன் மீல், அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு அதை ஒரு 2-3 வாரம் ஊற வச்சு அதுல இருந்து நுண்ணுயிர்கள் பெருக்கின அப்புறம் தான் அதுல நம்ம இந்த மாதிரிலாம் மரங்கள் லைட் வெயிட்ல வளர்க்க முடியும். அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி உயிர் உரங்கள் யூஸ் பண்றது கிடையாது. காசு போட்டு வாங்குற எந்த உரங்களும் நான் மாடி தோட்டத்துல பயன்படுத்துறது கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க நான் பயன்படுத்துறது அதிகப்படியான முட்டை ஓடு. இந்த இதுக்கு முட்டை ஓடை அரைச்சரைச்சு நான் போட்டுட்டே இருப்பேன். அதை விட்டா மாட்டு சாணம் கூட ரொம்ப கம்மிங்க. கம்போஸ்ட் செய்கிறோம் பார்த்தீங்களா வீட்டில், அந்த கம்போஸ்ட்டை தான் இதுக்கு நான் அதிகமாக பயன்படுத்துவேன். இப்போ முருங்கைக்காய்கள் எவ்வளோ திரட்சியாக வந்திருக்கு பாருங்க. லாஸ்ட்டாக ஒரு அறுவடை பண்ணி ஒரு 8 முருங்கைக்காய் அறுவடை பண்ணி ஷேர் பண்ணதை விட்டு தவிர்த்து நான் நிறைய அறுவடை பண்ணிட்டேன். அதை வந்து நான் ஷேர் பண்ணேன். அதை ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் பார்த்தீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. என்னடா இந்த அம்மா மாடி தோட்டத்தில் முருங்கை மலை வளர்த்து முருங்கைக்காய் பாருங்களேன், இது அடியில் காஞ்சி போயிருக்கா. இந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் மாடி தோட்டத்துல நடக்கும். ஏன்னா நம்ம இந்த டப்புல தானே வச்சிருக்கிறோம், ஒரு காய்க்கு சத்து போகும், ஒரு காய்க்கு போகாது, அந்த மாதிரிலாம் நடக்கும். இதே நிலம் அப்படின்னா அது பாட்டுக்கு வேற எங்க வேணாலும் விடும், எங்க வேணாலும் விடும், எப்படி வேணாலும் வளரும். இதை காட்டுங்க, ஆனா நிலத்துல வளர்க்கலாமா? எங்க வீட்டுக்கிட்ட நிலம் இருக்கு, மாடியிலயும் நான் தோட்டம் வச்சிருக்கேன், நிலத்துலயும் வச்சிருக்கிறேன், எதுல வளர்க்கலாம் அப்படின்னா நீங்க ரெண்டுத்துலயுமே முயற்சி பண்ணுங்க. இதுல இப்ப ரெண்டு தான் பெருசாகுது, அதை விட்டுடலாம். இன்னொன்னு இருக்குல்ல, அதை எடுக்கலாம். ஸோ இது ஒரு அற்புதமான விஷயமா நம்மளுக்கு இருக்கும். அற்புதம் அப்படின்னா மாடி இது, இதுல வந்து தொட்டி கீழே நிலத்துல போற மாதிரி இந்த தரையில எல்லாம் வேர் போவாது. நம்ம இந்த தொட்டியில இந்த மாதிரி முருங்கை மரம் வளர்த்து அதில் அப்பப்போ கீரை அறுவடை பண்ணி இஷ்டத்துக்கும் சாப்பிட்றது. அதுல வந்து நம்ம ரசாயனம் போட மாட்டோம். இப்போ ஒரு கடையில போய் வாங்கினோம்னா அஃப்கோர்ஸ் அவங்க அதை போட்டு தான் வளர்த்து பெரிய ஏக்கர் கணக்குல 4 ஏக்கர் 5 ஏக்கர் 8 ஏக்கர் 10 ஏக்கர்ல லேண்ட் இருக்கும். லைனா முருங்கை மரம் இருக்கும். அதுல முருங்கை மரம் அந்த மாதிரி லைனா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ கம்பளி பூச்சிகள், எவ்வளோ பட்டாம்பூச்சியோட புழுக்கள் எவ்வளோ இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கெல்லாம் எவ்வளோ மருந்து அடிப்பாங்க, அந்த கீரைகள் எவ்வளோ கீழே விழும், திருப்பவும் அதை வர வைக்கிறதுக்கு எவ்வளோ டிஏபி போடுவாங்க, கெமிக்கல் உரம் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான். இது காமனாக நடக்கிறத நான் பெருசாக பேசுகிறேன். அதுதான் நானும் சின்ன வயசுல வாங்கி சாப்பிட்ருப்பேன் இல்லையா? நான் வந்து வேலைக்கு போகும்போது அதை சாப்பிட்ருப்பேன், எங்கள் அம்மாவும் அதை எனக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. சொல்கிறேன். ஸோ நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, மாடியில் இவ்வளோ பெரிய இடம், சொந்த இடம். அதை நம்ம ஏன் சும்மா விடுவானேன்னு ஒரு தொட்டியை வச்சு அதில் இந்த மாதிரி முருங்கை மரம் வளர்த்தா நம்மளுக்கு வந்து அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இங்கே பாருங்க, குட்டை குட்டையாக தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். ஸோ இந்த முருங்கைக்காய்கள் வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து கால்சியம் சத்து அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம முட்டை ஓடு போட்டோம். ஆனால் என்ன முட்டை ஓடு போட்டும் எனக்கு குட்டையாக தான் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் முருங்கை மரத்துலேயே குட்டை ரகம் ஒன்று இருக்குது, காயில் நீட்டு ரகம் ஒன்று இருக்குது. யாழ்ப்பாண முருங்கைன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது நீட்டாக அப்படியே காய்ச்சி தொங்குறது தான். 1000 தான் மாடி தோட்டத்தில் நம்ம மரம் வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த நிலத்துல வளர்க்குற மரம் மாதிரி ஒரு இது இருக்க மாட்டேது. அதனால தான் நான் ஃபார்ம் ஹவுஸில் ஒரு லேண்டு வாங்கி அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அங்கே எனக்கு பிடிச்ச மரங்களெல்லாம் நான் வளர்க்குறேன். தென்னை மரம், மாமரம், இது மாதிரி இப்போ இது என்னது முருங்கை மரம், ஒரு கொய்யா மரம், அந்த மாதிரி அதில் நம்ம திருப்தி அடைஞ்சிடலாம்ல, அதுக்காக. ஸோ இன்னைக்கான பதிவில் வந்து நம்ம முருங்கை மரம் வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான் பார்த்தோம். தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது முருங்கை மரத்தில். நீங்கள் எந்த தொட்டி வச்சாலும் அதில் ஓட்டை நிறையா போட்டுருங்க. தண்ணி நிற்கிற மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இலைகள்லாம் மஞ்சளாகி கொட்டி போயிடும். அதே மாதிரி முருங்கை மரத்துல பூச்சி இருக்கா பூச்சி இருங்கன்னு பார்த்துட்டே இருங்க. இதுல வந்து பச்சை கலர்ல ஒரு ஸ்பைடர் வரும், வெள்ளை கலர்ல ஒரு ஸ்பைடர் வரும், எட்டுக்கால் பூச்சி. அதை விட்டா பட்டாம்பூச்சி வந்து முட்டை போட்டு அது புழுக்களா மாதிரி இலை மேல இலை ஒட்டி அழிச்சுக்கிட்டே வரும் அந்த செடியை. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃபுல்லா உடச்சி விட்டு மொட்டையாக்கிடணும். என்னோட மரத்துக்கு நிறைய வந்திருக்கு, இதுக்கு வந்திருக்கு, அதுக்கு வந்திருக்கு, இதுக்கு வந்திருக்கு. அப்ப நான் எல்லாத்தையும் உடச்சி குச்சியா நிக்க வச்சிருவேன். அதுல இருந்து ஒரு தளிர் வருதான்னு பார்ப்பேன். தளிர் ஃப்ரெஷ்ஷாக வந்ததுமே அடுத்த ஒரு ஹோம்மேடு கம்போஸ்டோ ஏதோ ஒன்றோ நான் போட ஆரம்பிச்சிருவேன். திரும்பி அந்த தழைஞ்சு வந்து இந்த மாதிரி முருங்கைக்காய்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்களும் மாடி தோட்டத்தில் ஜாலியாக முருங்கை மரம் வளருங்க, சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஆர்கானிக்காக சாப்பிடணும் அப்படின்னா மறக்காம என்னோட Raji Gowthaman சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Raji Gowthaman கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.